ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் பாரிஜாதங்க. ஓகேங்களா? இலையே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் நம்மக்கிட்ட சூப்பரான பிளான்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு சில பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களை கூட வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு மோஸ்ட் ஆஃப் the ஃப்ராக்ரன்ஸான ஒரு ஃப்ளவருங்க. செடியோட குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த யாரும் குறை சொல்ல முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக வளர்த்துருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. ஓகேங்களா? நிறைய பேர் இதுக்கு மாதிரி பெரிய செடி தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் பிளான்ட்டு இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஓகே, நல்ல ஒயிட் கலர், நல்ல ஒரு பெரிய பூவாக வரும். மோஸ்ட் ஆஃப் the fragrance இருக்குது. எப்படி செண்பக பூ எப்படி ஃப்ராக்ரன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டில் கூட வச்சு வளர்த்துக்கலாங்க. ஓகே, ஆனால் ஒரு க்ரோ பேக்கு, ஒரு தொட்டி, இல்லை ஒரு வீட்டு முன்னாடி. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாரிஜாத பூ வந்து பார்த்தீங்கன்னா பூலோக பூவுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய கோயிலில் சாமிக்கு பூஜைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பூன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி. ஓகே, ஏன்னா பாரிஜாதத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் இருக்குது. இது நிறைய பூக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புதர் செடி மாதிரி தான் வரும். நிறைய பூக்கு. ஓகே, ஆனால் செடியை பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைப்படுச்சுன்னா தாராளம் புக் பண்ணிக்கோங்க. பிளான்டேஷன் பண்ணதில் 1 மந்த்லேயே உங்களுக்கு வந்து எல்லாம் ஃப்ளவரிங்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? லோவான மெயின்டெனன்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஏன்னா செம்மண் இது மாதிரி நார்மலான எருவு போட்டு வளர்த்தாவே போதும், சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு செடியில் பாருங்கள் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஓகேங்களா? யாருன்னா செடி வேணும்னா வாட்ஸ்அப் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.